திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனையில் அவசர காலத்தில் தீ தடுப்பு ஒத்திகை நடைபெற்றது. திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி, துணை முதல்வர் திலகவதி ஆகியோரின் தலைமையிலான எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டால் அதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்று தீயணைப்புத் துறையினர் மூலம் செயல்முறை காட்டப்பட்டது. அப்பொழுது தீ பரவுதலை கட்டுப்படுத்தும் விதமாக சணல் சாக்கு துணிகளை தண்ணீரில் நனைத்து எரிந்து கொண்டிருக்கும் தீ இது போடும் பொழுது தீ கட்டுக்குள் வரும் என்றும் தீயணைப்பு கருவிகளை கொண்டு எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்றும் தீயணைப்பு துறையினர் லாவகமாக செய்து காட்டினர். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர் ஆர் எம் ஓ ராஜ்குமார், துணை ஆர் எம் ஓ பிரபுசங்கர், மருத்துவர்கள், செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போட்டீங்கன்னா ஃபயர் அணைஞ்சிரும். வாட்டர்ல டிப் பண்ணாம போட்டீங்கன்னா மிஷின் எரிஞ்சு போயிடும். சாண்ட் இருக்கும். சரி, யூஸ் பண்றதுக்கு பயமா இருந்தா கூட ட்ரை சாண்டை நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து அப்ளை பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டும் எலக்ட்ரிக்கல் ஃபயர் என்ன பண்ணக்கூடாது, வாட்டர்ல எப்படி ஃபயர் பண்றது யாரையும். ஸோ ஃபயர் உங்களுக்கு பெருசா தெரிஞ்சா கூட பிளாங்கெட்டிங் பண்றப்ப என்ன ஆயிடும், உள்ள சர்க்குலேஷன்னால சின்னதா ஃபயர் பண்ணி ஏதாவது நினைச்சு என்ன பண்ணலாம், மேல போட்டீங்கன்னா உடனே அணைஞ்சிரும். ஓகேங்களா? யாராவது ஒருத்தர் வந்து பண்ணுங்க சார். சார் யாராவது வந்து ஸ்டாஃப்ஸ் வாங்க, யார் வேணா வாங்க. ஆமா, எதுக்காக அது வாட்டர்ல டிப் பண்ணி இப்ப அந்த எக்ஸ்டிங்யூஷர் எப்படி ஆப்ரேட் பண்ண உடனே ஃபயர் வந்து புட் அவுட் ஆயிடும். எப்படி ஓகேங்களா? இப்போ.
நேரத்தில் நம்முடைய மாவட்ட நம்முடைய மருத்துவமனை நிர்வாகம் சார்பாக நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கங்க நம்ம வந்து தேன் கூடுகள் இருக்கும் போதெல்லாம் சார் கிட்ட சொல்லும்போது சார் தான் வந்து எடுத்து கொடுப்பாரு. பல்வேறு நம்மகிட்ட பாம்பு வந்துச்சு, அது வந்துச்சுன்னா.